இன்னைக்கு அன்னை மீனாட்சியினுடைய விளக்கை நல்ல ஜெகஜோதியாக ஏற்றி வச்சிருக்கேன். பிள்ளையார் முருகரோட இன்னைக்கு மீனாட்சி விளக்கு தான் ஏற்றப்பட்டிருக்கு. கோலமும் அன்னை மீனாட்சி தான். ஸ்டென்சிலில் ரொம்ப அழகாக வந்திருக்கு. பேக்ரவுண்டு வந்து ஒரு ரெட் கலர் கொடுத்ததுனால அது நல்ல ஒரு பளிச்சுன்னு தெரிகிற மாதிரி சூப்பராக அம்மாவை கோல வடிவத்தில் நம்ம தரிசனம் பண்ணிக்கிறோம். சாமந்தி மலர்கள் எடுத்து வச்சுருக்கேன். பிள்ளையார் பூஜையும் பண்ணணும், நம்ம இன்னைக்கு அம்பாளுக்கும் பூஜை பண்ணணுங்கிறதுக்காக எல்லா ஏற்பாடுகளும் இங்கே பண்ணி வச்சுருக்கேன். ஹசந்திகா அப்படிங்கிற அம்பாளுக்கு தான் இன்னைக்கு நம்ம பூஜை பண்ண போகிறோம். அப்புறம் ஆப்பிள் வந்து நைவேத்தியத்துக்காக எடுத்து வச்சுருக்கேன். காமாட்சி அம்பாள் தான் இன்னைக்கு நமக்கு தபஸ் காமாட்சி வடிவத்தில் காட்சி கொடுக்குறாங்க. தவம் செய்து சிவபெருமானை அடையணும் அப்படிங்கிறதுக்காக ஒற்றை காலில் நின்று தவம் செய்த அம்பாளை தான் நம்ம இன்னைக்கு தபஸ் காமாட்சி வடிவத்தில் தரிசனம் பண்ணிக்கிறோம். ராஜசியாமலாவுடைய பரிவார தேவதைகள்னு ஒன்பது தேவதைகள், ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தேவதைக்கு நம்ம வந்து சிறப்பு பூஜைகள் நிர்விக்னலட்சுமி இல்லத்தில் பண்ணிட்டு இருக்கோம். இன்னைக்கு நம்ம ஆறாம் நாள் பூஜை ஹசந்திகா சியாமளா அப்படிங்கிற சொரூபத்துக்கு தான் பண்ண போகிறோம். ஹசந்திகா சியாமளாங்கிற அம்பாள் வந்து எப்படிப்பட்டவங்க அப்படின்னா, இவங்க விக்ன நாசினி அப்படிங்கிறாங்க. விக்னம்னா என்ன? தடை. தடையை போக்கக்கூடியவங்களா இருக்காங்க. இப்போ நம்ம ஒரு பூஜை செய்யணும்னு நம்ம ஆரம்பிக்கிறோம். அந்த பூஜையில் இடையிடையில ஏதாவது ஒரு ஃபோன் கால் வர்றது, எழுந்து போய், அதுக்காக தான் நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா விடிய காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் வழிபாடப்போ எந்த டிஸ்டர்பன்ஸும் இருக்காது அப்படின்னு நம்ம அதை ப்ரிஃபர் பண்ணி நிறைய பேர் வழிபாடு அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. அதுதான் உத்தமமான வேலையும். அந்த மாதிரி விடியற் காலையில் அமிர்த வேலையில் அவ்வளோ அழகாக அந்த அந்த பிரம்ம முகூர்த்தம்னு சொல்லக்கூடிய அந்த வேலையில் பூஜை பண்ணுறது அவ்வளோ விசேஷமானது. முப்பத்து முக்கோடி தேவர்களோட ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும். ஸோ டிஸ்டர்பன்ஸ் வந்து நம்ம ஒரு நல்ல காரியம், ஒரு சுப காரியத்தை நம்ம தொடங்கும் போது நிச்சயமாக ஏதாவது கோளாறுகள், நடு நடுவில் வரக்கூடிய சங்கடங்களும் தடைகளும் இருந்துட்டு இருக்கும். நம்மளை அந்த செயலை செய்ய விடாம தடைகள் இருக்கும். அந்த தடைகளை போக்கக்கூடிய அம்பாள் தான் விக்னநாசினியாக இருக்கக்கூடிய ஹசந்திகா ஷியாமலான்னு சொல்றாங்க. இவங்களை Barjarika தேவதை அப்படின்னு சொல்றாங்க. Barjarika அப்படின்னா என்னன்னா பணிபுரிதல்.
சர்வீஸ் செய்யறது. பர்ஜாரகர் அப்படின்னு ஆண்பால்ல நம்ம சொல்லும்போது அவங்க பணியாள் அப்படின்னு அர்த்தம். அதாவது ஒரு ராஜா இருக்காருன்னா ராஜாவுக்கு சேவை புரியறதுக்காக ஒரு பணியாள் நியமிக்கப்படுற மாதிரி Barjarika அப்படின்னு சொல்றாங்க. அதாவது பெண்பாலா சொல்றாங்க ஹசந்திகா அம்பாளை. இவங்க வந்து ராஜசியாமளாவுக்கு பணிப்பெண்ணாக இருக்காங்க. அப்ப கடினமான உழைப்பாளி, எந்த ஒரு வேலையையும் அவங்க சோம்பேறித்தனமே இல்லாம அயராது வேலை செய்யக்கூடியவங்களா இருக்காங்க. நல்ல ஒரு சர்வீஸ் மனப்பான்மை எப்போதுமே அவங்களுக்குள்ள இருக்கு. இதெல்லாம் வந்து ஒரு பணிப்பெண்ணுக்குரிய லட்சணங்களா நம்ம என்ன பார்ப்போம், அவங்களுக்கு சோம்பேறித்தனம் இருக்கக்கூடாது, கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வந்து வேலையை செய்யணும், அலுப்பு படக்கூடாது, முகத்தை காட்டக்கூடாது, சிரிச்ச முகமா அந்த வேலைகளை செய்யணும், எப்போதுமே சேவை மனப்பான்மை அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கணும். இதுதான் வேலைன்னு நியமிக்கப்பட்ட வேலைகள் ஒரு ஆர்டரா நம்ம இருந்தா கூட, ஆனா கூடுதல் வேலை கொடுக்கும்போது முகத்தை சுளிக்கிறதோ கோபப்படுறதோ இல்லாம செய்யணும். அப்படிதான் அதுதான் வந்து ஒரு பணிப்பெண்ணுக்குரிய லட்சணங்கள்னு சொல்றோம். அப்ப Barjarika அப்படின்னு பணிப்பெண்ணாக இருக்கக்கூடிய ஹசந்திகா எப்படிப்பட்டவங்களா இருக்காங்கன்னா கடின உழைப்பாளியாவும் நல்ல ஒரு சேவை மனப்பான்மை மிகுதியாக கொண்ட ஒரு பெண்ணாவும் இருக்கிறாங்க. விக்னத்தை போக்கக்கூடிய அம்பாளா இருக்காங்க. நம்ம வாழ்க்கையில எப்ப பாரு ஏதாவது ஒரு தடங்களும் பிரச்சனைகளும் இருந்துட்டே இருக்கு, நம்மளுடைய முன்னேற்ற பாதையில முட்டுக்கள் இருந்துகிட்டே இருக்குன்னா ஹசந்திகா அம்பாளை நம்ம பிரார்த்தனை பண்ணும்போது அந்த தடைகள் விலகும். எப்படி வந்து பிள்ளையார் விக்னேஸ்வர் அப்படின்னு நம்ம சொல்றோம், விக்னத்தை போக்கக்கூடியவரா இருக்காருன்னு, அதே மாதிரி பெண் உருவத்துல இவங்க ஹசந்திகா அம்பாள் வந்து விக்னத்தை போக்கக்கூடியவங்களா, தடைகளை போக்கக்கூடியவங்களா இருக்காங்க. அவங்களுடைய தோற்றத்தை பாருங்க, கொண்டை வந்து நல்ல நிறைய முடி இருக்கும் போல இருக்கு அவங்களுக்கு, நல்ல பெரிய கொண்டையா அவங்களுக்கு இருக்கு. அழகா வந்து நீலமும் பச்சையும் கலந்த ஒரு திருமேனி. இதை வந்து இங்க குறிப்பிட்டு சொல்லணும். இவங்களுடைய கலர் பச்சை நிறம் தான் பொதுவா ஷியாமளாவுக்கு ஒரு குறியீடா சொல்லுவாங்க. ஆனா இவங்க நீலமும் பச்சையும் மிக்ஸ் ஆன ஒரு டார்க் ஸ்கின் டோன்ல இருப்பாங்க. அந்த மாதிரியும் கையில இவங்க வீணை வச்சிட்டு இருக்காங்க. சோ வீணை அப்படிங்கிறது இந்த வல்லகின்ற வீணை வந்து வச்சிட்டு இருக்கக்கூடிய அம்பாள் தான் ஷியாமளா. ஷியாமளாவுடைய ஒவ்வொரு சொரூபமும் வீணை தாங்கி இருக்கக்கூடிய வகையில தான் மோஸ்ட் ஆஃப் the சொரூபங்கள் இருக்கும். அப்படி உட்கார்ந்து இருந்தாலே அவங்க கையில வீணை வச்சிட்டு இருப்பாங்க. ஸோ வீணைங்கிறது குண்டலினி யோகத்துடைய குறியீடுன்னு நான் ஏற்கனவே நான் சொல்லியிருந்தேன். அதை அதை குறிக்கிற விதத்துல தான் அவங்க வச்சிருக்காங்க. ஸோ இதுதான் வந்து ஹசந்திகா ஷியாமளா குறித்த தகவல்கள். இப்ப நம்ம பூஜையை பார்க்கலாம். வயிறும் பெரும்பாரக்கோடும் வேழமுகமும் விலங்கு சிந்தூரமும் அஞ்சுகரமும் அங்குசபாசமும் நெஞ்சிற்குடி கொண்ட நீலமேனியும் நான்றவாயும் நாளிருபுயமும் ஆய நமக. ஓம் விக்னராஜாய நமக. ஓம் கௌரி புத்ராய நமக. ஓம் கணேஸ்வராய நமக. நமக ஓம் பக்தானுகிரகதாயே நமக. ஓம் மந்திரேஷியை நமக. ஓம் புஷ்பின்யை நமக. ஓம் மந்திரின்யை நமக. ஓம் மாயாயை நமக. ஓம் திரிபுர சுந்தரியை நமக. ஓம் சுந்தரியை நமக. ஓம் சௌபாகியவத்யை நமக. ஓம்
Thiruvidaimaruthur வந்திருக்கேன். இங்க மகாலிங்க சுவாமி கோயிலுக்கு வந்திருக்கேன். இந்த கோயில் ரொம்பவே பிரம்மாண்டமான கோயிலா இருக்கு. எத்தனை கட்டுகள் இருக்கு, எவ்வளவு பிராகாரங்கள் இருக்கு அப்படின்னு அளவே பண்ண முடியல. அந்த அளவுக்கு பெரிய கோயிலா இருக்கு. மூகாம்பிகைக்கு தனி சன்னதி, அது சக்தி பீடமாக இருக்கு. பாஸ்கரராயர் பிரதிஷ்டை செஞ்ச மகாமேரு இங்க இருக்கு. Thiruvidaimaruthur கோயில்ல இரண்டு விஷயங்களை நான் உங்கள்கிட்ட குறிப்பால சொல்லணும்னு நினைக்கிறேன். ஒண்ணு வந்து இந்த கோயில்ல இருக்கக்கூடிய Pavaivilakku. இது ரொம்பவே உலக பிரசித்தமானது. பாவை விளக்குன்ற கான்செப்ட் வந்ததே இந்த கோயில்ல இருக்கக்கூடிய இந்த பாவை விளக்கை பார்த்து நம்ம தெரிஞ்சுக்க முடியும். என்ன கதை அப்படின்னா, அம்முனுபாய் அப்படிங்கிற ஒரு மராட்டிய பெண்மணி, அவங்க தன்னுடைய காதலனோட இணையணும்னு சொல்லிட்டு மகாலிங்க சுவாமிக்கு வேண்டிக்கிட்டு லட்ச தீபம் இந்த கோயில்ல ஏத்தி வச்சிருக்காங்க. நிறைவா அவங்களே ஒரு பாவையா தன்னுடைய கையில தீபம் ஏந்தி நிக்கிற மாதிரி ஒரு சிலையை வந்து வடிக்க சொல்லியிருக்காங்க. அப்படி ஒரு ஐம்பொன் சிலை இங்க வைக்கப்பட்டிருக்கு. அதை எல்லாரும் பார்க்கணும். அதுல இருக்கக்கூடிய அந்த நுட்பமான வேலைப்பாடுகளை பார்க்கணும் அப்படிங்கிறதெல்லாம் நான் இந்த நேரத்துல சொல்லிக்க விரும்புறேன். இன்னொன்னு, வரகுண பாண்டிய மன்னர் அவர் வந்து இந்த கோயில்ல வந்து கொஞ்ச நாள் தங்கி இருந்து தன்னுடைய பிரம்மகத்தி தோஷத்தை நிவர்த்தி பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் ஒரு பெண்ணை திருமணம் பண்ணிக்க முயற்சி எடுத்திருக்காரு. அந்த பெண் ரொம்ப அழகா இருந்தோடனே இறைவனுக்காக படைக்கப்பட்டவள் அப்படின்னு சொல்லிட்டு தன்னால மனைவியை ஏத்துக்க முடியாதுன்னு சொல்லி அவர் வந்து கொண்டு வந்து கோயில்ல இறைவனுக்கு அர்ப்பணிக்கணும் மகாலிங்க சுவாமிக்கு அப்படின்னு முடிவு பண்ணியிருக்காரு. அப்போ இறைவன் ஏத்துக்கும் போது அந்த பெண்ணினுடைய வலது கரத்தை மட்டும் வெளியில நீட்டிக்கிட்டு இருக்கிற மாதிரி, மற்றதெல்லாம் வந்து இறைவன் ஏத்துக்கிற மாதிரி ஒரு அமைப்பு உண்டாயிருக்கு. அதுக்கப்புறம் என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தா, வரகுண பாண்டியன் வந்து தன்னுடைய மனைவியா அந்த பெண்ணை ஏத்துக்கிட்டது அந்த வலது கரத்தை தொட்டு ஏத்துக்கிட்டதுனால இறைவன் ஏத்துக்க மறுத்திருக்காரு. அதுக்கப்புறம் வரகுண பாண்டியன் மீண்டும் மன்றாடி கேட்ட பிறகு அந்த பெண் ஏற்றுக்கொள்ளப்பட்டால் ஈஸ்வரனால அப்படிங்கிறது தான் இன்னொரு ஒரு கதையா இருக்கு. அன்பிற் பிரியாள் அப்படிங்கிற ஒரு அம்பாளுடைய சன்னதியை நீங்க கண்டிப்பா வந்து பார்க்கணும். இந்த கோயில்ல நிறைய விஷயங்கள் சொல்லிட்டே போகலாம். ரொம்ப பிரம்மாண்டமான கோயில். நல்ல டைம் எடுத்து ஹாஃப் டே ஸ்பெண்ட் பண்ணி இந்த கோயிலை முழுமையா பார்த்து ரசிக்கணும்னு அன்போட கேட்டுக்கிறேன்.
வரகுண பாண்டிய மன்னனுடைய கதையை கொஞ்ச நேரம் முன்னாடி நான் சொன்னேன் இல்லையா, அந்த பாண்டிய மன்னன் தான் இவர். இவருக்கு எதிரிலேயே ஒரு பெரிய சிற்பம் வரையப்பட்டிருக்கு. அந்த சிற்பத்தில் ஒரு எம்போஸ்டான ஃபார்மெட்டில் பண்ணியிருக்காங்க. அது ஒரு மியூரல் ஆர்ட் மாதிரி பண்ணியிருக்காங்க.
சுவாமி கிட்ட தன்னுடைய மனைவியை அவர் ஒப்படைக்கிற மாதிரியான ஒரு காட்சி இருக்குது. இந்த பெரிய நந்தி வந்து ரொம்ப அழகாக இருக்கும். இந்த கோயிலில் இந்த நந்தி ரொம்ப ரொம்ப பிரம்மாண்டமான நந்தியாக இருக்குது. எதிரிலேருந்து பார்த்தாலே தெரியும் இந்த சிற்பம் அந்த நந்திக்கு பக்கத்தில் தான் இருக்குது. அதனால் சில பேர் வந்து அதை பார்க்காம அப்படி கடந்து போகிறத நான் பார்க்குறேன். இந்த வரகுண பாண்டிய மன்னன் பிரம்மகத்தி தோஷம் நீங்கணுங்கிறதுக்காக இங்கே வந்து கோயிலில் அவர் ரொம்ப காலம் வந்து சிவபெருமானோட வழிபாடு பண்ணுறதுக்காக வந்து வந்து போய் இந்த சிவபெருமான் மேலே அதிக நாட்டம் வந்து தன்னுடைய மனைவியையே சிவபெருமானுக்கு தாரவாத்து கொடுக்கணும் அப்படிங்கிற அளவுக்கு வந்துட்டார் ஒரு காலகட்டத்தில். இந்த விஷயங்களையெல்லாம் வெளிப்படுத்துகிற விதத்தில் அங்கே ஸ்டோரியெல்லாம் அப்படியே எழுதி போட்டிருக்காங்க. பார்க்குறதுக்கு ஒரு வித்தியாசமான ஒரு சிற்பம். இந்த சிற்பத்தை நிறைய பேர் பார்க்காம அப்படியே கடந்து போயிடுறாங்க. அதையும் இங்கே நான் குறிப்பிட்டு சொல்லணும்னு நினைக்கிறேன். நிறைய சன்னதி இருந்தாலும் அன்பிற்பிரியாள் அப்படின்ற சன்னதி ரொம்ப அழகாக இருந்தது. அதாவது கணவனை விட்டு அன்பு காரணமாக பிரிய மனசே வராத ஒரு தெய்வம் அப்படிங்கிறத குறிக்கிற வகையில் நம்ம மதுரை மீனாட்சிக்கு பிரியாவிடை அப்படின்னு ஒரு அம்சம் சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி இந்த பிரகாரத்தில் நடக்கிறது எவ்வளவு ஆனந்த அனுபவம் அப்படின்னா அது வார்த்தைகளால் விவரிக்க முடியாது, அவ்வளோ அழகாக இருக்கும். இப்போ நீங்கள் பார்க்குறது எல்லாமே வந்து தமிழ்நாடு ஸ்டைலில் இருக்கக்கூடிய அமைப்பாக இருந்தால் கூட ஒரு பர்டிகுலர் சன்னதி வட இந்திய மாநில ஸ்டைலில் இருக்கும். அது மூகாம்பிகை சன்னதி. இங்கே தான் பாஸ்கரராயர் பிரதிஷ்டை செய்த மகாமேரு இருக்குது. ஸோ அவர் ரொம்ப காலம் இந்த இடத்துல வந்து தங்கி வழிபாடு பண்ணிட்டு இருந்திருக்காரு. மிகப்பெரிய ராஜகோபுரத்தை பார்க்க முடிஞ்சுது. உள்ள நிறைய பார்த்துட்டே போகலாம். நிறைய நிறைய புகைப்படங்களை வரைஞ்சி அம்பாளுடைய தெய்வ ஸ்வரூபங்கள், திவ்ய ஸ்வரூபங்களை வெவ்வேறு கோயில்களில் இருக்கக்கூடிய பிரசித்தமான சக்தி பீடங்களை அவங்க வந்து கோயிலில் சிற்பமாக வரைஞ்சி ஓவியமாக வரைஞ்சி வச்சுருக்காங்க. அந்த ஓவியங்களை பார்க்குறதே ஒரு தனி அழகாக தனி சந்தோஷமாக இருந்தது. இந்த கோயிலுடைய ஒவ்வொரு இடத்தையும் நம்ம ரசித்து ரசித்து பார்க்கலாம். மெயினாக இந்த அன்பிற்பிரியாள் அம்மன் சன்னதி, அதை தவிர அம்மன் சன்னதியும் இங்கே இருக்குது. Thiruvidaimaruthur கோயிலை சுற்றி வரணுன்னா ஒரு அரை நாள் எடுத்துக்கிட்டு பொறுமையாக நம்ம எல்லாத்தையும் பார்க்கணும். இது வந்து அறக்க பறக்க பார்க்குற ஒரு கோயிலே கிடையாது. நம்மக்கிட்ட நிறைய டைம் வச்சுக்கிட்டு பொறுமையாக இந்த கோயிலில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு சன்னதியையும் அழகழகாக பார்த்து ரசிக்கணும். வித் வித்தியாசமான ஒரு இடம் அப்படின்னா முப்பத்தி ரெண்டு விநாயகர் ஸ்வரூபங்கள் இருக்கு இல்லையா, அதெல்லாம் ஓவியமாக வரைஞ்சி போட்டிருக்கிற மாதிரி ஒரு இடம் இருக்குது. அந்த கேட்டு போட்டிருந்ததுனால நான் உள்ளே போக முடியல. ஆனால் முப்பத்தி ரெண்டு விநாயக பெருமானுடைய சுரூபங்கள், இந்த சுதைகள்லாம் பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக வித்தியாசமாக இருந்தது. ஒவ்வொரு கோயில்லையும் நம்ம வந்து விதானத்தில், அதாவது கோயிலுடைய கோபுரத்தில் நிறைய சிற்பங்கள் இருக்கிறத பார்ப்போம். ஆனால் இந்த கோயிலில் எங்கே பார்த்தாலுமே சிற்பங்கள் வச்சுருந்தாங்க. ரொம்ப ரொம்ப அழகான கோபுரம். கோபுரத்தில் இருக்கக்கூடிய சிற்பங்கள் எல்லாம் ரசித்து ரசித்து பார்க்கறதுக்கு ஒரு நாள் பத்தாது, அப்படி தான் இருந்தது. இப்போ நான் சொல்கிற பாவை விளக்குக்கு வந்தாச்சு. லட்ச தீபம் ஏற்றி வழிபட்டு தன்னுடைய பிரியமான மணாளனை கைப்பிடித்த பெண் அப்படின்ட்டு தான் நம்ம பார்க்கணும். அப்படி லட்ச தீபம் ஏற்றிய பெண்ணாக அந்த Pavaivilakku இருக்கிறத பார்க்க முடியுது. இந்த கைலாய பர்வதம் அப்படிங்கிற இந்த விஷயமும் நம்ம பார்க்க பார்க்க வேண்டிய ஒரு இடம். அதாவது ராவணன் இலங்கேஸ்வரன் வந்து சிவபார்வதியை அப்படியே தூக்கிட்டு இருக்கிற மாதிரியான ஒரு திருக்கோலத்தை அழகாக சிலை வடிவத்திலேயே வச்சுருக்காங்க. அதுவும் நம்ம குறிப்பிட்டு பார்க்க வேண்டிய இடம். இப்படி நிறைய விஷயங்கள் நம்ம பார்த்துட்டே போகலாம். அறுபத்து மூவர் சன்னதியாக இருக்கட்டும், இன்னும் எவ்வளவோ விஷயங்கள் இந்த கோயிலில் அடுக்கிட்டே போகலாம். ஒரு ஒரு சன்னதிக்கும் ஒரு சிறப்பு இருக்குது. ஒவ்வொரு சன்னதியிலையும் ஏதாவது தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு சீக்ரெட்டிவான கோயில்னு கூட சொல்லலாம். நிறைய ரகசியங்கள் புதையுண்டு இருக்கக்கூடிய ஒரு கோயிலாக இந்த கோயிலை நம்ம பார்க்க முடியும். நிறைய நிறைய வரலாற்று தகவல்களும் பொக்கிஷங்களும் இருக்கக்கூடிய ஒரு கோயில். இந்த கோயிலையும் நிறைய லிங்கங்களை அங்கங்கே பிரதிஷ்டை செஞ்சு வழிபாடு நடந்துட்டு இருக்கிறதெல்லாம் பார்க்க முடியுது. நான் ஏற்கனவே வந்து இந்த பாவை விளக்கை பற்றி சொன்னேன். ஒரு லைட்டாக தான் பாவை விளக்கினுடைய பின்னழகு தான் பார்த்தீங்க. இப்போ பாருங்கள், ஃப்ரண்ட் போர்ஷன் அவ்வளோ அழகாக இந்த ஐம்பொன் சிலை வந்து எவ்வளோ அழகாக தத்ரூபமாக பண்ணியிருக்காங்க. யார் பண்ணது, இந்த பெண் யார், எல்லா தகவல்களையும், எந்த காலத்தில் இந்த சிற்பம் செதுக்கப்பட்டது, இது போன்ற பல அரிய தகவல்களை அங்கே கல்வெட்டு மாதிரி கீழே அந்த சிற்பத்திலேயே செதுக்கி வச்சுருக்காங்க. ஒரு கிளி வந்து தோல் அமர்ந்திருக்கக்கூடிய இந்த பாவை தான் அம்முனு பாய் அப்படிங்கிற பெண்மணி, மராட்டிய பெண்மணி. இவங்களுடைய அந்த சிற்பத்தை எவ்வளோ அழகாக வடிச்சிருக்காங்கன்னு பாருங்கள். காதில் போட்டிருக்கக்கூடிய நகைகளாக இருக்கட்டும், கழுத்தில் அணிஞ்சிருக்கிற நகைகள், கையில் அணிஞ்சிருக்கிறது, இடுப்பில் அணிஞ்சிருக்கிறதுன்னு ஒன்று ஒன்றுத்துக்கும் ஒவ்வொரு பேர் இருக்கும் இல்லையா? அவ்வளவு நகைகள் போட்டபடி இருக்கக்கூடிய ஒரு Pavaivilakku. பிரம்மஹத்தி தோஷம் அப்படிங்கிறது இந்த கோயிலில் நிவர்த்தி ஆகும் அப்படிங்கிற நம்பிக்கையில் நிறைய பேர் வந்து தோஷ நிவர்த்திலாம் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த கோயிலில் திருவிழாலாம் வரும்போது, தேர் திருவிழா அப்படின்னு இந்த மாதிரியான முக்கிய நிகழ்வெல்லாம் நடக்கும்போது ரொம்ப பெருசாக நடக்கும் போல இருக்குது. அதனால் நிறைய புறப்பாடுக்கான வாகனங்கள் இங்கே பார்க்க முடிஞ்சுது. மகாலிங்க சுவாமிங்கிறவர் உண்மையிலே மகாலிங்கேஸ்வரராக இருந்தார். நிறைய பிரார்த்தனைகளுக்காக அங்கங்கே தொட்டில் கட்டி குழந்தை வரத்துக்காக வேண்டி நிற்கக்கூடியவர்கள், எவ்வளவோ கோரிக்கைகளோடு இந்த கோயிலுக்கு வரக்கூடியவங்கன்னு நிறையா இருக்காங்க. இந்த கோயிலுடைய குலம் ரொம்பவே ஸ்பெஷலாக இருந்தது. அங்கே கல்யாண தம்பதியர் வந்து ஃபோட்டோ ஷூட்லாம் அங்கே நடத்திட்டு இருந்தது. அங்கே சில சாங்கிய சம்பிரதாயங்கள் செஞ்சதெல்லாம் நான் பார்த்தேன். உங்களுக்கு நேரம் கிடைக்கும்போது கும்பகோணம் பக்கத்தில் நீங்கள் ட்ராவல் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைச்சதுன்னா Thiruvidaimaruthur போய் கண்டிப்பாக மகாலிங்கேஸ்வரரை தரிசனம் பண்ணிட்டு அந்த பாவை விளக்கையும் மறக்காமல் பார்த்துருங்க. நன்றி.